ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வேளாண் திருத்த சட்டத்தை,
வேளாண் திருத்த சட்டத்தை,
வேளாண் திருத்த சட்டத்தை,
வேளாண் திருத்த சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
வேளாண் சட்டத்தை திரும்ப பெறு,
வேளாண் சட்டத்தை திரும்ப பெறு,
வேளாண் சட்டத்தை திரும்ப பெறு,
வேளாண் சட்டத்தை திரும்ப பெறு.
இந்தியா முழுவதும் வீதியில் நிற்கும்,
இந்தியா முழுவதும் வீதியில் நிற்கும்,
இந்தியா முழுவதும் வீதியில் நிற்கும்,
இந்தியா முழுவதும் வீதியில் நிற்கும்.
விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்று,
விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்று,
விவசாயியின் கோரிக்கையை நிறைவேற்று,
விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்று.
அவசரம் ஏன், அவசரம் ஏன்,
அவசரம் ஏன், அவசரம் ஏன்,
அவசரம் ஏன், அவசரம் ஏன்,
அவசரம் ஏன், அவசரம் ஏன்?
விவசாயியின் வயிற்றில் அடிக்கும்,
விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும்
கொடூர சட்டத்தை நிறைவேற்ற,
கொடூர சட்டத்தை நிறைவேற்ற
கொரோனா காலத்தில் அவசரம் ஏன்,
கொரோனா காலத்தில் அவசரம் ஏன்?
லட்சக்கணக்கில் விவசாயிகள்,
லட்சக்கணக்கில் விவசாயிகள்,
லட்சக்கணக்கில் விவசாயிகள்,
லட்சக்கணக்கில் விவசாயிகள்.
தலைநகர் டெல்லியில் போராட்டம்,
தலைநகர் டெல்லியில் போராட்டம்,
தலைநகர் டெல்லியில் போராட்டம்,
தலைநகர் டெல்லியில் போராட்டம்.
நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம்,
நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம்,
நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம்,
நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
பனியையும் குளிரையும் உதறி தள்ளி,
பனியையும் குளிரையும் உதறி தள்ளி,
பனியையும் குளிரையும் உதறி தள்ளி,
பனியையும் குளிரையும் உதறி தள்ளி,
இத்தனை நாட்கள் போராடும்,
இத்தனை நாட்கள் போராடும்,
இத்தனை நாட்கள் போராடும்,
இத்தனை நாட்கள் போராடும்.
விவசாயியின் கோரிக்கை,
விவசாயியின் கோரிக்கை
கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, காவல் உளவு துறைகளை சார்ந்த அதிகாரிகளே, பத்திரிகை நண்பர்களே, ஏழை விவசாயிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கொரோனா பேரிடர் காலத்திலும் தன் எழுச்சியாக பெரும் திரளாக இங்கு இவ்வளவு கூட்டம் குழுமி இருக்கின்றது என்று சொன்னால், மத்திய அரசாங்கம் தற்போது கொண்டு வந்திருக்கின்ற வேளாண் மசோதா ஃபார்ம் பில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்று அழைக்கப்படுகின்ற இந்த மசோதாவிற்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மண்ணடியிலே எழுப்புகின்ற இந்த குரல் மத்தியில் ஆளும் பாஜக அரசை இன்ஷா அல்லாஹ் ஆட்டம் காண செய்ய போகின்றது. இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கின்ற மத்திய அரசு வழக்கம் போல மக்களுக்கு விரோதமான, ஜனநாயகத்திற்கு விரோதமான கார்ப்பரேட் விசுவாச போக்கை இந்த மசோதாவின் மூலமாக அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது புதுசு கிடையாதுங்க. இரண்டாயிரத்தி பதினாலு இப்ப ஜெயிச்சாரு மோடி, அதுக்கு முந்தி ஜெயிச்சாரு ரெண்டாயிரத்தி பதினாலுல. அன்று ஆட்சி பொறுப்புக்கு வந்ததில் இருந்து அவர்கள் கொண்டு வந்த மசோதாக்களிலே எந்த ஒரு மசோதாவாவது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருந்ததா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சமீபத்திலே கொரோனா தொற்று ஏற்படுவதற்கு முன்பாக சிஏஏ என்ஆர்சிக்கு எதிராக நாம் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினோம். அது ஒரு மசோதாவை தூக்கி போட்டார்கள். இவர்களுக்கு நாடு அமைதியாக இருப்பது பிடிக்கவே பிடிக்காது. பரபரப்பாவே நம்மள வச்சிருப்பாங்க. ஒரு மாசமா போராட்டம் இல்லைன்னு வைங்க, என்ன போராட்டமே இல்லையே, ஏதாவது கிறுக்கு வாக்குல ஏதாவது மசோதாவை போட்டு விடு, ரெண்டு பேரும் தெருவில் இறங்கி கத்தட்டும் என்கிற ரீதியிலே அவர்களுக்கு தற்போது இந்த மசோதா கையிலே கிடைத்திருக்கிறது. மசோதாக்கள் கொண்டு வரப்படும், மக்கள் வீதியிலே இறங்கி போராடுவார்கள். உடனே அங்கிருந்து என்ன சொல்லுவார்கள்? இதனால் மக்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. இதை சொல்லுவது யாருன்னு பார்க்கணும். இதற்கு முன்பாக நீங்கள் எத்தனை மசோதாக்களை கொண்டு வந்தீர்கள், எத்தனை சட்டங்களை கொண்டு வந்தீர்கள், அதனால் மக்களுக்கு நன்மையாக இருந்ததா தீமையாக இருந்ததா? குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சும்பாங்க. நம்ம பிரதமருக்கு விடிய தேவையில்லை, ராத்திரியிலே போயிடும். அந்த ராத்திரியிலே அறிவித்தார் ரூபா நோட்டு செல்லாது என்று. வர்த்தகர்களுக்கு, வியாபாரிகளுக்கு அதிலே விழுந்த அடியில் இருந்து அவர்கள் இன்னும் எழவில்லை. அதிலே மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தார்கள். அப்புறம் கொஞ்சம் தேறி கொஞ்சம் மீண்டு வரக்கூடிய நேரத்திலே ஜிஎஸ்டி என்று ஒரு குண்டை போட்டார்கள். அந்த ஜிஎஸ்டி என்று சொல்லி குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ், அதற்கு இவர்கள் வேற அர்த்தம் கொடுத்தாங்க. மக்கள் இன்னைக்கு மீம்ஸை போட்டு பின்னி எடுக்கிறார்கள். ஜிஎஸ்டி என்றால் அதுக்கு அது அர்த்தம் இல்லை, கிவிங் ஸ்பெஷல் டென்ஷன். மக்களுக்கு புதுசா ஒரு டென்ஷனை கொடுக்கணும் என்பதற்கு தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க என்று அவர்கள் ஒரு பக்கத்தில் நையாண்டி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜிஎஸ்டியை கொண்டு வந்து மீண்டும் பொருளாதாரத்தை அதல பாதாளத்தில் இவர்கள் தள்ளிவிட்டார்கள்.
இறுதியாக இந்தியாவுடைய ஜிடிபி என்பது அதல பாதாளத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் பாஜக அரசு இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் ஆட்சியிலே இருந்தால் உலகத்திலே மிகப்பெரிய ஏழை நாடு என்றால் அது இந்தியாவாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்குத்தான் இந்த தேசத்தை இவர்கள் இழுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த கும்பல் சொல்கிறது, இந்த சட்டத்தினால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, குறிப்பாக விவசாயிகளுக்கு நன்மை பயக்கின்ற சட்டம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். ஓம் பேச்ச நாங்க நம்ப முடியுமா? ஏதோ இதற்கு முன்னாடி நீங்கள் கொண்டு வந்த சட்டங்களிலே மக்கள் அப்படியே முன்னேறி ஓட்டு வீடு வச்சிருந்தவன் மாடி வீடு கட்டி, ஒரு மாடி வச்சிருந்தவன் நாலு மாடி கட்டி இருந்தால் உன் பேச்சை நாங்கள் நம்பி இருப்போம். உங்களுடைய ஆட்சியிலே வளருவது யார்? அதானி வளருகிறான், அம்பானி வளருகிறான், அவனது செல்வங்கள் பல மடங்காக பெருகிக் கொண்டிருக்கிறது. பாமர மக்கள் வளருகிறானா தேய்கிறானா? எந்த ஒரு விவசாயியாவது நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ஒரு ஏக்கர் வைத்திருந்தேன், இப்போது ஐந்து ஏக்கர் வச்சிருக்கிறேன் ஒரு விவசாயி நீ காட்ட முடியுமா? இப்படி ஒட்டுமொத்த தேசத்தையும் இவர்கள் வறுமையின் பிடியிலே விட்டு செல்கிறார்கள். இப்படிப்பட்ட இவர்கள் தான் தற்போது ஃபார்ம் பில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேளாண் சட்டம் இரண்டாயிரத்தி இருபது என்கின்ற ஒரு சட்டத்தை, ஒரு மசோதாவை கொண்டு வந்து அது குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்று சட்டமாக இருக்கிறது. இந்த மசோதாவிலே மூன்று அம்சங்களை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலே முதலாவதாக Farmers Empowerment and Protection Bill, அதாவது விவசாய விலை உத்தரவாத ஒப்பந்த மற்றும் பாதுகாப்பு மசோதா. பேர்லாம் பயங்கரமா வைப்பாங்க, நீங்க பேரை பார்த்து மயங்கிட கூடாது. பேர்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒப்பந்தம், பாதுகாப்பு, விவசாய நலன் அப்படின்னு இருக்கும். உள்ளவை பார்த்தா தான் அதுல விவகாரம் புரியும். அதனால பேரு டம்மியா தான் இருக்கு, அதனால பேரை நம்பிடாதீங்க. இரண்டாவது ஒரு மசோதா கொண்டு வருகிறார்கள், the Farming Produce Trade and Commerce Bill என்று ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வருகிறார்கள். இது வேளாண் விளைபொருள் வர்த்தகம், விவசாயிகள் அந்த விளைபொருட்களை எப்படி விற்பது, எவ்வாறு சந்தைப்படுத்துவது என்பது மாதிரியான ஒரு மசோதா. மூன்றாவதாக எசென்சியல் கமாடிட்டிஸ் பில், அத்தியாவசிய பொருட்கள் பற்றிய மசோதா என்று மூன்று மசோதாக்களை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த மசோதாக்களை இவர்கள் எப்படி கொண்டு வந்தார்கள்? கொரோனா காலத்திலே, பேரிடர் காலத்திலே கள்ளத்தனமாக, திருட்டுத்தனமாக இந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். நாட்டிலே எந்த சட்டங்கள் தாக்கத்தை உண்டாக்குமோ அதற்கு முன்பாக பார்லிமெண்டரி கமிட்டி போட வேண்டும். கமிட்டி போட்டு அது குறித்த விவசாயிகள் சம்பந்தமாக முடிவெடுப்பதாக இருந்தால் விவசாய சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி நிறை குறைகளை ஆராய்ந்து சாதக பாதகங்கள் அலசப்பட்டு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இன்புட் அடிப்படையிலே அதை கொண்டு சட்டம் இயற்றப்பட வேண்டும். இதுதாங்க ஒரு நல்ல சட்டத்துக்கான அடையாளம். ஆனால் இவர்கள் நாடாளுமன்ற ஜனநாயக விதிமுறைகளை மீறி சர்வாதிகார போக்கோடு இவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் கொண்டு வந்த இந்த சட்டத்தில் எந்த அளவிற்கு விளைவு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பிஜேபியினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கின்ற சிரோமணி அகாலிதள் என்ற கட்சியை சார்ந்த ஒரு பெண்மணி, அவர்கள் உணவு பதப்படுத்துதல் துறை அதனுடைய கேபினெட் மினிஸ்டராக இருக்கின்ற மத்திய அமைச்சராக இருக்கிறார். இந்த மசோதாவை கொண்டு வந்து சட்டமாக்கிய பிறகு பஞ்சாபிலே போராட்டம் வெடிக்கிறது, ஹரியானாவிலே போராட்டம் வெடிக்கின்றது, தலைநகர் டெல்லி கிடுகிடுக்கின்றது. விவசாயிகள் தெருவிலே இறங்கி போராட ஆரம்பிக்கின்றார்கள். அது சாதாரண போராட்டமாக இல்லை. ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ கூடி கலைகின்ற போராட்டமாக இல்லை. மத்திய அரசாங்கத்துடைய தூக்கத்தை கெடுக்கின்ற போராட்டமாக அந்த போராட்டங்கள் மாறி இருக்கிறது. அதை பார்த்து இந்த சிரோமணி அகாலிதள் என்ற கட்சியை சார்ந்த பெண்மணி ஹர்சிம்ரத் கவுர் பாதல் என்ற மத்திய அமைச்சர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போகின்றார். இந்த மசோதாவை நீங்கள் கொண்டு வந்தால் உங்களுடைய அமைச்சரவையிலே நான் அங்கம் வகிக்க மாட்டேன் என்று இந்த பதவியை தூக்கி மூஞ்சியிலே வீசி எறிந்துவிட்டு அவர் வெளியிலே போகின்றார். இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உண்டாக்கி இருக்கிறது. இந்தியாவெங்கும் போராட்டங்கள். இந்த மசோதாவுக்கு எதிராக மக்கள் வீதியிலே இறங்கி இருக்கிறார்கள். விவசாயிகள் இந்த துரோகத்தை மிகப்பெரிய ஒரு துரோகமாக அவர்கள் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். மத்திய அரசே, உன்னுடைய ஆட்சி நிலைக்கப் போவது கிடையாது. இந்த நாட்டுக்கு ஊருக்கு உணவளிக்கின்றவன் விவசாயி, உணவளிப்பவன் இறைவன், அது வேறு, அது வேறு பார்வையிலே. ஆனால் நாம் இன்று சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் விவசாயிகள் ஏற்பிடித்து அவர்கள் வயலிலே இறங்கவில்லை என்றால் நாம சாப்பிட முடியுமா?
இன்னைக்கு காலையில சாப்பிட்டோமே, மத்தியான சோறு சாப்பிட்டோமே, ராத்திரி போய் சப்பாத்தி சுட்டு சாப்பிட போகிறோமே, இது நமக்கு எப்படி கிடைக்கின்றது? விவசாயிகள் களத்திலே இறங்கி பயிர் செய்கிறார்கள், உயிரை போல பயிரை காக்கின்றார்கள், மருந்து தெளிக்கின்றார்கள், உரம் போடுகின்றார்கள், களை பறிக்கின்றார்கள், தண்ணீர் பாய்ச்சுகின்றார்கள், அதில் வேறு எதுவும் பூச்சிகள் வந்தால் அதை சந்திக்கின்றார்கள், வெட்டுக்கிளிகள் பிரச்சனைகள் வந்தால் அதை சந்திக்கின்றார்கள். இப்படி அரும்பாடுபட்டு அறுத்து கொண்டு வருகின்ற அந்த தானியங்களை, விளைபொருட்களை, பருப்புகளை, உளுந்தை குறைந்த லாபத்திற்கு, அற்ப லாபத்திற்கு விட்டுவிட்டு அவர்கள் நிம்மதியோடு போகிறார்கள். கார்பரேட் நிறுவனங்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. கார்பரேட் நிறுவனத்தில் உள்ளவன் பத்து ரூபா பொருளை நூறு ரூபாய் ஆக்கிறதுக்கு பிளான் பண்ணுவான். விவசாயத்துக்கு அவன் அவன் எதிர்பார்க்க மாட்டார்கள். விவசாயிகள் பத்து ரூபாய் அடக்கம் என்று சொன்னால் ஒரு பனிரெண்டு பதிமூன்று ரூபாய் கிடைத்தால் போதும் என்று சொல்லி அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு அடுத்த போகம் விளைவிக்கிறதுக்காக வேண்டி, அடுத்த ரவுண்டுக்காக வேண்டி அவங்க பயணிச்சு போயிருவாங்க. இதுதான் விவசாயிகள். அப்ப நாம் சாப்பிடுவதற்காக கதிர் அறுக்கின்ற விவசாயியின் கழுத்தறுக்கின்ற சட்டத்தை மத்திய அரசாங்கம் தற்போது கொண்டு வந்திருக்கிறார்கள். சட்டமா இது? இது மசோதாவா? யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள்? இதனால் விவசாயிகள் எல்லாம் பலன் பெறுவார்களாம், விவசாயிகள் எல்லாம் நல்ல முறையிலே செல்வங்களை ஈட்டுவார்களாம். யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள்? நாங்கள் அதை முட்டாள்களா? மக்களுக்கு வந்து அதை பற்றி விழிப்புணர்வு கிடையாதா? அந்த சட்டங்களிலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு சருத்துக்களும், ஒவ்வொரு நிபந்தனைகளும், ஒவ்வொரு உட்பிரிவுகளும் கார்பரேட்டினுடைய விசுவாசத்தை காட்டக்கூடிய விதத்திலேதான் அமைந்திருக்கின்றது என்பதற்கு ஏராளமான சான்றுகளை நாம் சொல்ல முடியும். அதில் ஒன்றை சொல்லுகின்றார்கள், இதற்கு முன்பாக விவசாயிகள் உற்பத்தி பண்ணினால் அதை பரவலாக உள் மாநிலங்களுக்குள்ளே வித்துக்குருவாங்க, வெளி மாநிலங்களுக்கு அது போவாது, பெரும்பாலும் போவாது. இப்போது கொண்டு வந்திருக்கின்ற இந்த சட்ட திருத்தத்திலே வெளி மாநிலங்களுக்கு இந்தியா முழுவதும் நீங்கள் எங்கு வேண்டாலும் போய் உங்களுடைய பொருளை விற்கலாம் என்று விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம்ல, பாத்தீங்களா நாங்கள் எப்படி மக்களுக்கு சலுகை கொடுத்திருக்கின்றோம் என்று சொல்கின்றார்கள். நீ சலுகை கொடுத்திருக்கின்றாய், எந்த விவசாயியாவது தஞ்சாவூரிலே விளைவித்து பயிரை அறுத்தெடுத்த ஒரு விவசாயி அதை தூக்கி கொண்டு பஞ்சாபுக்கு போவானா? போக மாட்டான்.
அப்ப அந்த விவசாயி வித்தான்னா விவசாயிட்ட இருந்து யார் வாங்குவா? ஒரு கம்பெனிக்காரன் வாங்குவான். அந்த கம்பெனிக்காரன் யாரா இருப்பான்? உனக்கு மாமா மச்சான் அம்பானிலாம் உன் பங்காளி இருக்கிறான்ல, அம்பானி அதானி போன்ற உன்னுடைய பங்காளிகள் இங்க இருந்து வாங்குவார்கள். வாங்கி கொண்டு போய் வெளி மாநிலங்களில் விற்பார்கள். இப்படி இந்த சட்டத்தில் தெரிகிறது, இது கார்பரேட்டுகளுக்காக போடப்பட்ட சட்டம், இதுல விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடையாது என்பதை பார்க்கிறோம். இரண்டாவதாக, இது கார்பரேட் கைக்கு போச்சுன்னு வைங்க, என்ன நிலைக்கு ஆளாகும் யோசிச்சு பாருங்க. ஒரு விவசாயி அவன் ஒரு பயிரை உற்பத்தி செய்யறான்னு சொன்னா அவன் காசு சம்பாதிக்க வேண்டும் என்பதை மாத்திரம் நோக்கமாக கொள்வதில்லை. வர்த்தக நோக்கம் மட்டும் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் ஒரு கார்பரேட் கம்பெனி, ஒரு தனியார் நிறுவனம், ஒரு பன்னாட்டு நிறுவனம், நிறைய பேர்ல இருக்கிறாங்க. அவர்கள் ஒரு பொருளை கொள்முதல் செய்வதாக இருந்தால் அவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? காசு சம்பாதிக்க வேண்டும். வர்த்தக நோக்கத்திலே மட்டும்தான் அதை பார்ப்பார்கள். அப்ப என்ன ஆகும்? அவர்கள் வைப்பதுதான் விலை என்று ஆகும். இவ்வளவு கஷ்டப்பட்டு வெயிலிலே காய்ந்து உழன்று வருகின்ற அந்த விவசாயி, தூசியிலே உழன்று வருகின்ற விவசாயி ஏசியிலே உறங்குவான ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரன், அவன் சொல்லக்கூடிய விலைக்காக காத்திருக்க வேண்டிய அவலநிலை உருவாகும். கார்பரேட்டுகளுக்கு பின்னால் விவசாயிகள் போக வேண்டிய நிலை ஏற்படும். அதெல்லாம் தெரிகிறது இதுல. இன்னைக்கு இருக்கிற விவசாயி இந்த சட்டத்துக்கு பிறகு இருக்க முடியுமா? இப்படி ஒரு துரோகத்தை இந்த மசோதாவில ஏற்றி இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, கான்ட்ராக்ட் ஃபார்மிங் அப்புறம் ஒண்ணு கொண்டு வர்றாங்க. கான்ட்ராக்ட் ஃபார்மிங் என்றால் என்ன? ஒப்பந்த விவசாயம். ஒரு கம்பெனி, ஏதோ ஒரு கம்பெனி ஒரு விவசாயியை பிடிச்சி உன்னுடைய நிலத்திலே இத்தனை ஏக்கர் வைத்திருக்கிறாய், அதுல எனக்கு ஒரு இரண்டு மூன்று டன்கள் நெல்லை விளைவித்து தர வேண்டும், அது இன்ன தரத்தில் இருக்க வேண்டும், அது இந்த சைஸ்ல இருக்கணும் என்று ஒப்பந்தங்கள் போட்டுருவாங்க. அது மாதிரி தக்காளி உருளைக்கிழங்கு என்று சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு ரவுண்டா இருக்கணும், ஒரு உருளைக்கிழங்கு நூறு கிராம் அளவுக்கு இருக்கணும், அதனுடைய தோல் இவ்வளவுதான் கனமா இருக்கணும் என்று ஆயிரத்தி எட்டு சரத்துக்களை போட்டுருவான். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ற பெயரில் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தோட போகணும்னு சொன்னா சும்மா நம்ம கடையில போய் விற்கிற மாதிரி விற்க முடியாது. ஒப்பந்தங்களை கையெழுத்திட வேண்டும். ஒப்பந்தத்தில் உள்ள விஷயங்கள் ஏதாவது விவசாயிக்கு புரியுமா? விவசாயிகள் பெரும்பாலும் படிப்பறிவு இல்லாதவங்களாக இருப்பாங்க. பாமரர்கள், பாட்டாளிகள், பல பேருக்கு எழுத படிக்கவே தெரியாது, கையெழுத்து போட தெரியாது, கையில மைய தடவி கை நாட்டு வச்சுட்டு போகக்கூடியவங்களாக பல விவசாயிகள் இருப்பார்கள். அங்கே போய் பன்னாட்டு நிறுவனங்களுடைய இந்த வார்த்தை விளையாட்டுல எழுதி வச்சிருப்பாங்க. அதை வச்சு கையெழுத்து போட்டு அவன் வியாபாரம் பண்ண முடியுமா?
அவன் விளைவிக்கிற பொருளை போய் அந்த கம்பெனியில விற்க முடியுமா? நாளைக்கு விற்பனை பண்ணி விளைவிச்சு எடுத்துக்கொண்டு வருவான். நூத்தி ஐம்பது கிராம் என்று போட்ட உருளைக்கிழங்கு நூத்தி எழுபது கிராம் இருக்குன்னு வைங்க, இது செல்லாது, இதுக்கு பாதி விலைக்கு வாங்கிக்க என்று ஏமாற்றப்படுவான். எந்த விவசாயியாவது எந்த உருளைக்கிழங்கு இத்தனை கிராமுக்கு வர வேண்டும் என்று கொண்டு வர முடியுமாங்க? அது என்ன மாவு உருண்டையா? புரோட்டா மாஸ்டருக்கு உருட்டுறானே, அஞ்சு ரூபாய்க்கு சின்ன புரோட்டா, பத்து ரூபாய்க்கு பெரிய புரோட்டா மாதிரி உருட்டி எடுக்கிறதா? மண்ணிலே விளைவது அதை யாரும் தீர்மானிக்க முடியாது, இறைவனுக்கு தான் அது தெரியும். விவசாயி அதை ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி சட்டங்கள் போட்டு ஏமாற்றப்பட்டால் ஒரு விவசாயினுடைய வயிற்றிலே அடிக்கின்ற வேலை கிடையாதா? அல்லது நியாயமான முறையில் விவசாயி வியாபாரம் பண்ணி கார்பரேட் கம்பெனிகள் அதுக்குரிய காசை ஒழுங்காக கொடுக்கவில்லை என்றால் மூணு நாளுக்குள்ள கொடுக்கணுங்கிறீங்க, உடனே கொடுக்கணும், இல்லாட்டி மூணு நாளுக்குள்ள கொடுக்கணும். மூணு நாளுக்குள்ள கொடுக்காட்டி என்ன செய்வது? அதானி அம்பானி மாதிரி ஆளுகளுக்கு எதிராக வழக்கு போட்டு வெற்றி காண முடியுமா? உன் பங்காளியா இருக்கிறானே, நீ ஆட்சியில இருக்கும்போது வரக்கூடிய தீர்ப்பை பார்க்கிறமே. எல்லா நீதிபதியும் குறை சொல்லவில்லை, நல்ல நீதிபதிகள் நியாயமாக தீர்ப்பு தருகின்றார்கள். ஆனால் தீர்ப்புகளை பார்க்கிறோம், வேடிக்கையாக இருக்கிறது. கண்ணுக்கு முன்னாடி இடிச்ச ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் இடிச்சது அது திட்டமிட்டு இடிக்கப்படவில்லைங்கிறோம். பள்ளிவாசல் இடம் அது உங்களுக்கு சொந்தம் வச்சு கலாச்சு தள்ளுறாங்க. அந்த ரஞ்சன் கோகாய் தீர்ப்பு கொடுத்தாரு, அவரை வச்சுட்டு போடுறாங்க. எம்பி பதவி வேற, ராஜ்யசபா எம்பி பதவி நியூஸ் போடுறான் இவன். எம்பி பதவி நீ வச்சுக்க, பாபர் மசூதி இடத்தை நான் வச்சுக்கிறேன், பட் அந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு ஜோக் வருதா இல்லையா? அதை வச்சு நீதிபதிகளை எள்ளி நகையாடக்கூடிய அளவிற்கு தீர்ப்புகள், நீதிமன்ற தீர்ப்புகள் மாறி போயிருக்கிறது. அப்ப அதானி அம்பானி போன்ற உன்னுடைய பங்காளிகள் ஒரு விவசாய இடத்திலே, ஏழை இடத்திலே ஒரு ஒப்பந்தம் போட்டு விவசாயம் பண்ணி அதுல முறையாக பணம் கொடுக்கவில்லை என்றால் இப்படிப்பட்ட பண முதலைகளுக்கு எதிராக ஒரு தீர்ப்பை அவன் எளிதிலே பெற முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இதுல இருக்கின்றது. அடுத்ததாக இந்த மசோதாவிலே ஏற்கனவே இருக்கக்கூடிய சில உத்தரவாதங்களையும் விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பிடிமானங்களையும் கூட பிடுங்கி எறிந்திருக்கின்றார்கள். விவசாயிகள் ஒரு பொருளை விளைவித்து கொண்டு வந்து சந்தைப்படுத்தும் போது அதற்கு எம்எஸ்பி என்று ஒரு முறை வச்சிருந்தாங்க. எம்எஸ்பி என்றால் என்ன? Minimum support price.
அதாவது குறைந்த ஆதார விலை என்று ஒண்ணு வச்சிருந்தாங்க. இது ஏன் வச்சாங்க அப்படின்னா, ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு ஒரு பயிரை விளைவிக்கிறான், ஒரு அரிசியை விளைவிக்கிறான்னு வச்சுக்கிடுவோம். அந்த அரிசியை விளைவிக்கிறதுக்கு அவனுக்கு பதினைந்து ரூபாய் அடக்கம் என்று சொன்னால், சில நேரங்களிலே மார்க்கெட்ல விலை இறக்கும் போது பத்து ரூபாய்க்கு போகும், எட்டு ரூபாய்க்கு போகும். அப்போது அந்த விவசாயி பாதிக்கப்படக்கூடாது, அவனுடைய அடக்க விலையை விட நஷ்டமாக போகக்கூடாது என்பதற்குத்தான் எம்எஸ்பி என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச அதாவது ஆதார விலை அப்படின்னு சொன்னா அந்த பதினஞ்சு ரூபாய்க்கு குறையாது. நீ பதினஞ்சு ரூபாய் செலவழித்திருக்கின்றாய், நான் ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் என்று சொல்லி ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா என்று எஃப்சிஐ என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதை கொள்முதல் செய்து விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது கொண்டு வந்திருக்கின்ற இந்த நாசகார மசோதாவிலே அந்த எம்எஸ்பியை பற்றிய எந்த வார்த்தையும் கிடையாது. மாறாக பாரத பிரதமர் வாய் வழியாக உத்தரவாதம் தருகின்றார். ஓரல் அசியூரன்ஸ் சொல்லுவாங்கல்ல, எழுத்துல இல்ல, நாங்க செஞ்சிருவோம், உன் பேச்ச எவன் நம்புவான், நீ எதை செஞ்சிருக்கிற, இந்த நாட்டுல வரும்போது பதினஞ்சு லட்சம் பணம் போடுறேன்னு சொன்ன ஒருத்தர் அக்கௌண்ட்லையும் நீங்க சொன்னதுல எதை செய்தீர்கள் எழுத்துல கொண்டு வாங்க. எதிர்கட்சிக்காரர்கள் அந்த எம்எஸ்பியை மசோதாவுக்குள்ளே கொண்டு வாருங்கள் என்று அமெண்ட்மெண்ட் மூவ் பண்ணுகிறார்கள். ஆனா மத்திய அரசு அதை ரிஜெக்ட் செய்துவிட்டு இந்த மசோதாவை, இந்த பில்லை பாஸ் பண்றாங்கன்னு சொன்னா தெளிவாக தெரிகிறது, இது கார்பரேட்டுக்காக உருவாக்கப்பட்டது. விவசாயி கஷ்டப்பட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு விளைவிச்சாலும் சரி, இனி குறைந்த ஆதார விலை இல்லை என்றால் அது ரெண்டு ரூபாய்க்கே மூன்று ரூபாய்க்கே போகும். அதை அதானியோ அம்பானியை வாங்கி இன்னும் உன்னுடைய பங்காளிகள் கார்பரேட் முதலாளிகள் வாங்கி அதை பல லட்சங்களுக்கு மக்கள் மத்தியிலே விற்க போகிறார்கள். இதனால் பயனடைய போவது யார்? விவசாயிகளா? ஏழைகளா? உசிலம்பட்டியிலே தஞ்சையிலே வாழக்கூடிய விவசாயிக்கு இந்த மசோதாவால் என்ன பயன் கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. அடுத்ததாக நம்ம நாட்டிலே அத்தியாவசிய பொருட்களை பதுக்கக்கூடாது. தானியங்கள், அல்ல அரிசி கோதுமை எல்லாம் வரும், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, எண்ணெய் வித்துக்கள், இதெல்லாம் எசென்சியல் காமடின்னு சொல்லுவாங்க. அதாவது அத்தியாவசிய பொருட்கள், இதை பதுக்கக்கூடாது, குறிப்பிட்ட அளவுக்கு மேல ஸ்டாக் வைக்கக்கூடாது என்று சட்டம் இருக்கின்றது. இப்போது இந்த மசோதாவிலே இந்த விஷயங்கள் அனைத்தையுமே தானியங்கள், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், உருளைக்கிழங்கு, வெங்காயம் போன்றவற்றை அத்தியாவசிய பொருளிலே இருந்து எடுத்து விட்டார்கள். இப்ப என்ன செய்யலாம்? பதுக்கலாம். அரிசி எத்தனை மூட்டை நீங்க வாங்கினாலும் ஸ்டாக் வைக்கலாம். வெங்காயத்தை வாங்கி ஸ்டாக் வைக்கலாம். உருளைக்கிழங்கை வாங்கி ஸ்டாக் வைக்கலாம். அடே ஸ்டாக் எவன் வைப்பான்? விவசாயி ஸ்டாக் வைப்பானா? எந்த விவசாயியாவது ஸ்டாக் வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்பானா? வித்து காசாக்கி அடுத்த கிரவுண்ட்ல இறங்குவானா? அப்ப அதிலே தெரிகிறது இது கார்பரேட்டுக்காக உண்டாக்கப்பட்ட சதி என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது. இது போல ஏராளமான விஷயங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா விலை அதிகரிப்பு சட்டம் ஒன்று இருக்கிறது. விலை அதிகரிப்பு சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தோட்ட பயிர்கள் அப்படின்னு இருக்குல்ல, தோட்ட பயிர்னா என்ன? கத்திரிக்காய் அந்த மாதிரி தோட்ட பயிர்களுடைய விலையை நிர்ணயம் செய்யும் போது பத்து ரூபாய் கத்திரிக்காயை ஆயிரம் ரூபாய்க்கு விற்க முடியாது. அதுக்கு என்ன வச்சிருக்கிறாங்கன்னா, ஓர் ஆண்டு ஒரு வருஷத்திலே எத்தனை முறை கத்திரிக்காய் விலை ஏற்றப்படுகிறது அந்த நம்பர், அந்த மொத்த ரூபா, அதை வகுத்து பார்த்தீங்கன்னா சராசரி கிடைக்கும். இப்ப நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது ஐநூறுக்கு முந்நூறு மார்க் வாங்குவோம். முந்நூறு மார்க்கு அஞ்சு பாடம் வகுத்து பார்த்தா அறுபது பெர்சன்டேஜ் வருதா இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஆண்டினுடைய ஒட்டுமொத்த பணம் எத்தனை முறை உயர்த்தப்பட்டது என்று வகுத்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் கிடைக்கும். அந்த சராசரியிலே ஒரு நூறு பெர்சன்டுக்கு மேல உயர்த்தக்கூடாது சந்தையிலே விலை. உதாரணமாக ஆவரேஜ் கணக்குப்படி கத்திரிக்காய் விலை அறுபது ரூபாய் வருகிறது என்று சொன்னால் அறுபத்தி ஓரு ரூபாய் விலை நிர்ணயம் செய்யக்கூடாது என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அதுபோல தானியங்களை என்று எடுத்துக்கொண்டால் ஐந்து ஆண்டுகளுடைய ஆவரேஜிற்கு ஐம்பது பெர்சன்டுக்கு மேலாக விலை உயர்த்தப்படக்கூடாது என்று சட்டம் இருந்தது. இந்த மசோதாவில அதை தூக்கிவிட்டார்கள். இப்படி முழுக்க முழுக்க இதுல விவசாயிகளுக்கு என்று எதுவுமே இல்லை. விவசாயிகளை கைகளை விட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபதோடு மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி விவசாயிகளை நடுத்தருவிலே விட்டு விட்டார்கள் என்பதை தாண்டி இல்லை வேற ஒன்றும் சொல்ல முடியாது. மத்திய அரசே இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த போராட்டங்கள் இதைவிட வீரியம் அடையக்கூடாது என்றால், இந்த தேசமே போராட்ட களமாக மாறக்கூடாது என்றால் உடனடியாக இந்த சட்டங்களை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் இந்த தேசத்தை நடுநடுங்க வைக்கின்ற போராட்டங்களை களமிறங்கி நாங்கள் செய்ய காத்திருக்கின்றோம்.
அடுத்ததாக நமது எடப்பாடியார், அவர் யாரு? நான் விவசாயி தாங்க, நானும் விவசாயி தாங்க, வெள்ளை சட்டை போட்ட விவசாயி. எந்த விவசாயியை வெள்ளை சட்டை போட்டு பார்த்திருக்கீங்களா? பெயர் தாங்கி விவசாயி. இந்த விவசாயி, இந்த போலி விவசாயி சொல்கின்றார், சட்டத்தினால நன்மை இருக்கு, பாஜக உறுப்பினர்கள் போய் வீடு வீடா சொல்லுங்க. எதை சொல்ல சொல்றீங்க? இந்த கருமத்தின சொல்ல சொல்றீங்களா? எடப்பாடி அவர்களே, சிந்தித்து பாருங்கள். மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு பீஸ் கட்டையா புடிஞ்சுக்கிட்டே இருக்கிறது. நீட் தேர்வின் மூலமாக அதிகாரம் போகிறது. ஜிஎஸ்டி ரூபா உங்களுக்கு தரமாட்டேங்கிறான். கொரோனா பேரிடர் காலத்துல கூட வர வேண்டிய ஜிஎஸ்டியை தாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்ல என்று அல்வா கொடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தற்போது இந்த சட்டத்தின் மூலமாக மாநில அரசாங்கத்துடைய அதிகாரத்தை, உரிமையை, வருமானத்தை பறிக்கக்கூடிய வேலையை மோடி அரசு பார்த்து கொண்டிருக்கிறது. இவர் என்ன செய்கிறார்? நல்ல சட்டம் தான் என்று சொல்லுகின்றார். நீங்க நல்ல விவசாயியா? நல்ல விவசாயி யார் தெரியுமா? பஞ்சாபிலே சிறைத்துறை டிஐஜியாக இருந்த லக்மிந்தர் சிங் ஜக்கர் தக்கராக அவர் முடிவெடுத்திருக்கிறார். என்ன எடுத்திருக்கிறார்? தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே போகின்றார். நான் முதலிலே ஒரு விவசாயி, அப்புறம் தான் போலீஸ்காரன். இந்த துரோக சட்டத்தை ஆதரித்து நான் இந்த பதவியிலே இருக்க முடியாது என்று தூக்கி எறிந்து விட்டு போனாரே, அவர் உண்மையான விவசாயி. இவர் போலி விவசாயி. நானும் விவசாயி தான், ஒரு பச்சை துண்டை போட்டுக்கிறது, நானும் விவசாயி தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே சிஏஏவை ஆதரித்து துரோகம் செய்தீர்கள். தற்போது இந்த ஃபார்ம் பில்லை ஆதரித்து மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். சட்டமன்ற தேர்தல் பக்கத்திலே வந்து கொண்டே இருக்கிறது, நெருங்கிவிட்டது. பாராளுமன்ற தேர்தலிலே ஏற்கனவே மக்கள் உங்களுக்கு பாடம் போட்டுவிட்டார்கள். இந்த நிலை தொடர்ந்தால், இந்த துரோகங்களில் நீங்கள் தொடர்ச்சியாக பங்கெடுத்தால், எடப்பாடி அவர்களே, தமிழகத்திலே உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அதிமுக டெபாசிட் இழக்க செய்வோம் இன்ஷா அல்லாஹ் என்பதை சொல்லிக்கொண்டு, மத்திய அரசாங்கம் இந்த வலியை, வேதனையை புரிந்து கொண்டு விவசாயிகளுடைய வயிற்றிலே அடிக்காமல் இந்த சட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். எங்களுக்கு கூட வேண்டாம், விவசாயிகள் பாவம், அவர்களுக்காக ஏதாவது சலுகைகளை நீங்கள் செய்யுங்கள் என்று கோரிக்கை வைத்து இந்த சட்டங்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கையை வைத்து, இல்லை என்றால் வலிமையான போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.